குன்னம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சான்மினா நிறுவனத்தின் சார்பில் கட்டப்பட்ட கூடுதல் வகுப்பறை கட்டிடம், கழிவறை கட்டடம் மற்றும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் குன்னம் ஊராட்சியில் அரசு நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்று வரும் இப்பள்ளியில் தனியார் நிறுவனம் தனது பெரு நிறுவனங்களின் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு கூடுதல் வகுப்பறை கட்டிடம், கழிவறை கட்டடங்கள், குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், இரண்டு ஸ்மார்ட் வகுப்பறைகள், மாணவர்களுக்கான நாற்பது மேசை நாற்காலிகள், ஆசிரியர்களுக்கான பத்து மேசை நாற்காலிகள், பனிரெண்டு பீரோ ஆகியவற்றை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் குன்னம் அரசு நடுநிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. குன்னம் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ் இலக்கிய பார்த்திபன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜ்குமார், குழந்தை தொழிலாளர் முறை அகற்றும் திட்டத்தின் உதவி பொது மேலாளர் மோகனவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சான்மினா நிறுவனத்தின் சி எஸ் ஆர் திட்டத்தின் மனிதவள மேலாளர்கள் பிரியா, கல்பனா ஆகியோர் கலந்து கொண்டு கூடுதல் வகுப்பறை கட்டடம், கழிவறை கட்டடம் மற்றும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை திறந்து வைத்தனர். இதில் ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா துணைத் தலைவர் லோகேஷ் குமார் கணபதி, முதுநிலை பொறியாளர் முத்துசாமி, பெற்றோர், ஆசிரியர், கழக நிர்வாகிகள், மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
One minute, one minute, sorry.
அம்மா, கொஞ்சம் இந்த பக்கம் பாருங்க. அம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரு நிமிஷம். அப்படியே இருக்கேன், அப்படியே இருக்கேன், அப்படியே இருக்கேன், அப்படியே இருக்கேன்.
ஜான்சன், ஜான்சன்.